ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஸ்ரீமத்கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபல்குன்யாம் துளசீகானனோद्भवां பாண்டிய விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ராமானுஜபகருடாய நமஸ்துभ्यं நமஸ்தே பக்ஷிணாம் பதே. அபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ரிதம் குணவாரிதம் தயாபாரமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. அடுத்ததாக ஏழாவது பாசுரம். இதில் மிகவும் பக்தியை பற்றி பெரியவாள்லாம் எப்படியெல்லாம் அனுபவிச்சா அப்படிங்கிறத பற்றி மிக விசேஷமாக சொல்கிறார். கீசு கீசன் நங்குமானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிரையோ. பகவத் பக்தியிலேயே மூழ்கி பகவத் அனுபவம் பகவத் அனுபவம் பெற்ற மகான்களால் மிகவும் ஆனந்தத்துடன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஆனைச்சாத்தன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்க பாரத்வாஜ பக்ஷின்னு ஒன்று. பொதுவாக அதை சொல்கிறதா இருந்தாலும் இங்கே எப்படி சொல்கிறா அப்படின்னா மாபர முனிவரான பாரத்வாஜ முனிகளை சொல்கிறார். அவள்லாம் நல்ல பகவத் பக்தியிலே இருந்த வாழலாம் அந்த அவள்லாம் பேசுறது எப்படி இருக்குது, கிருஷ்ணன் அது எப்படின்னு அந்த பேச்சு நமக்கு ஒன்றும் புரியலை, அந்த அளவுக்கு பேசின்னு இருக்கா, பகவன் நாமாவே பேசின்னு இருக்காவா. அவளுடைய இந்த ஆனந்தம் அந்த சத்தம் உங்களுக்கு காதில் விழலையா? எழுந்துங்க. நீங்கள் என்ன என்னக்க பேய் பெண்ணே, நேற்றே பேய்ங்கிறதுக்கு விளக்கம் சொன்னேன். பேய்ங்கிறது வந்து தன்னிலை மறந்தவன், அகந்தை, அதெல்லாம் விட்டுவிடணும். ஒரு நிலையான மனதோடு இருக்கணும். நம்ம வந்து சேரும்போதே என்ன பெரியவா என்ன சொல்லுவா அப்படின்னா, சேர்க்கை நல்ல சேர்க்கையாக இருக்கணும் அப்படின்பா. அது மாதிரி பழக நம்ம நல்ல இதுல பழகணும், நம்ம நல்ல வார்த்தையை கேட்கணும், நல்லதே செய்யணும், இப்படிலாம் இருக்கணும். அப்படிதான் பேய் பெண்ணே அது மாதிரிலாம் தப்பான இதில் போயிடாதீங்க. தன்னிலை மறக்கக்கூடாது. எந்த காலத்துலேயும் தன்னிலை மறக்காமல் இருக்க வேண்டும். நம்ம கெட்ட பழக்கம் வந்துட்டோம் அப்படின்னாக்கா தன்னிலை மறந்து போயிடும். அதனால தான் பல கஷ்டங்கள் பல நோய் நொடிகள் இல்லாமல் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா தன்னிலையை மறந்துடுறோம்.
அதை மாதிரி இருக்கக்கூடாது. நாம் பகவத் பக்தியில் நிலைத்து இருக்க வேண்டும். காசும் பிறப்பும். காசு அப்படின்னாக்க அஷ்டாட்சரம், பிறப்பு அப்படின்னா துவாதசாட்சரம். இதைத்தான் ஆண்டாள் தெரிவிக்கிறாங்க. துவயம் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஜீவன் வந்து தன் சுரூபத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்த சுரூபத்தை நாம் பெற வேண்டும். இது காரணமாக இருப்பது என்ன அப்படின்னாக்க அஷ்டாட்சரம் துவயம், இது ரெண்டு தான். இது நம்ம கண்டிப்பாக தெரியணும். இது எப்படி நம்ம கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க, எல்லா மகரிஷிகளும் என்ன பண்ணால் வேதம் உபனிஷதங்கள் இதை போட்டு கடைஞ்சி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எடுத்த அது சாரமாக கிடைச்சது தான் இங்கே அஷ்டாட்சரம் துவாத துவயம், இது ரெண்டும் தான் விசேஷமாக கிடைச்சிது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரு ஆச்சாரியம் மூலமாக பெற்றுக்கொண்டு இதை மிக விசேஷமாக தெரிஞ்சா அப்படின்னாலே நம் தன்னிலை மறக்க மாட்டோம். இது எப்படி நம்ம கிடைச்சது அப்படிங்கிற ரிஷிகள்லாம் அவெல்லாம் வந்து வேத உபனிஷதங்களை கடைஞ்சி எடுத்தது எப்படின்னா தயிர் அரவம் சொல்கிறாள் இல்லையோ, தயிர் அரவம் கேட்டிலையோ, அந்த சத்தம் அப்படி இருக்கு. தயிரை கடையிறாப்புல இருக்கான், சத்தம் அப்படி வருதான். நாயக பெண் பிள்ளாய், நாயகனுங்கிறதுக்கு இங்கே ஒரு ஏத்தம் கொடுக்குற என்ன அப்படின்னா, பகவத் பக்தியிலே இருக்கே குழந்தைகளே குழந்தைகளே அப்படின்னு இங்கே வந்து உங்களுடைய பக்தியை வந்து ஏத்தமாக சொல்கிறார். நாராயணன் மூர்த்தி, நாராயணன் அப்படின்னாக்க முன்னாலே சொல்லியிருக்க, முதலே சொல்லியிருக்காத, எங்கும் உள்ளவன், அவன் இல்லாத இடமே எதுவும் கிடையாது. ஒரு விசேஷமாக உள்ளவன், உள்ளேயும் இருக்கான் வெளியும் இருக்கான் எங்கேயும் இருக்கான் அப்படின்னா எப்படி இது பண்ணுறது அப்படின்னாக்கா மூர்த்தி அப்படின்னா, மூர்த்தி அப்படின்னாக்கா எங்கேயும் மூர்த்திகரித்துள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது நமக்காக நம்ம அனுபவிக்கும்படி வகையில் எம்பெருமான் திவ்யமங்கள சுரூபனாக உள்ளான், அதான் மூர்த்தி. கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோம். கேசவன் அவன்தான் எல்லாத்துக்கும் ஆதிமூலன், எல்லாம் ஆதிமூலம் அவன்தான், வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்காக வைக்கதான் கேசவன்.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, கேளுங்கோ. நீங்கள் மேற்கொண்டு இங்கே உட்கார வேண்டாம், எழுந்துருங்கோ. தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். தேசமுடையாய் உங்கள் சுத்தமான அந்த மனசை திறங்கோ, திறந்து காமிங்கோ. திறந்து எம்பெருமானை பக்தி பண்ணி நாம் எல்லாம் அடைய வேண்டும் என்பதை கோதை நாச்சியார் தெரிவிக்கிறாள். நாமும் அனைவரும் பக்தியுடன் நல் மனதுடன் எம்பெருமானை பிரார்த்தித்து நோன்பிருந்து சகல சௌபாகியங்களும் அடைய வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமூர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விட்டுச்சித்தார் யமனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாஹி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.